ஜனநாயகத்தினுடைய மிக முக்கியமான பிரச்சனையா இருக்கிறது வாக்கு வாக்கு உயர் நீதிமன்ற தீர்ப்பு அப்புறம் மத்திய அரசுக்கு சவுக்கடியா உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மாநில அரசுக்கு சவுக்கடிதான் சிபிஐ பொறுத்தவரை சிபிஐனுடைய பிரச்சனையும் அவர்களுக்கு ஆள் கிடையாது வேலை வாக்குறதுக்கு ஆள் கிடையாது சிபிஐ வழக்கு என்பது உடனே தீர்வாயிரும் உடனே நியாயம் கிடைச்சிருக்கும் அதெல்லாம் வெறும் அதெல்லாம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது அதிமுகவை முழுசா அடிச்சு சாப்பிடணும் அமித்ஷா பிரச்சனைங்கிறது வாக்கு திருட்டு வாக்குத்திருத்தை பொறுத்த மட்டும் இந்த அரசு இந்த அரசும் தேர்தல் ஆணையமும் தொடர்ந்து ஒரு கைகோர்த்து இதை செய்ய விரும்புறாங்க உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த மட்டும் தலையிட மறுப்பது என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு ஜனநாயகத்தினுடைய மிக முக்கியமான பிரச்சனையா இருக்கிறது வாக்கு வாக்கு சிலருக்கு மட்டும் அதிகமான வாக்குகளும் திருத்த வாக்குகளும் ஏழை மக்களுடைய வாக்குகளை எடுக்கின்ற ஒரு புதிய திட்டத்தை பாஜக அறிமுகப்படுத்தி குறிப்பிட்ட சில தொகுதிகளில் அதை செய்து வெற்றி பெற முயற்சி இருக்கிறது வெற்றியும் பெற்றிருக்கிறது அதை கண்டுபிடித்தனுடைய விளைவாகத்தான் பெங்களூர் மத்திய தொகுதியிலே இருபத்தெட்டாயிரம் வாக்குகள் மிகப்பெரிய தவறு நடந்திருக்கிறது என்று எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எடுத்துரைத்தார்கள் இதற்கு தொடர்ந்து சட்ட வல்லுநர்கள் கூட கலந்து அழைச்சிட்டு காங்கிரஸ் கட்சி இதற்கான அடுத்த முடிவு எடுக்கும் இந்த உச்ச நீதிமன்றம் வந்து தீர்ப்பு இது கொடுத்துருக்காங்க கரூர் இதுல சிபிஐ விசாரணை அதுக்காண்டி சொல்லியிருக்காங்க அதை பத்தி அதுல வந்து தமிழக அரசுக்கு ஒரு சவுக்கடின்னு சொல்லி எல்முருகன் என்னை பொறுத்த மட்டும் இல்ல எந்த ஒரு நீதிமன்ற தீர்ப்பும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது அண்ணன் எல்ருகனை முருகனை பொறுத்த மட்டும் உயர் நீதிமன்ற தீர்ப்பு அப்புறம் மத்திய அரசுக்கு சவுக்கடியா உச்சநீதிமன்ற தீர்ப்பு மாநில அரசுக்கு சவுக்கடி சொன்னீங்கன்னா இதை பொறுத்த மட்டும் உச்சநீதிமன்றத்தில் இரண்டு வழக்குகள் சென்றன ஒன்று எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி ஒரு சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜோட மானிட்டர்ல மானிட்டர் இது நடத்தணுங்கிறது தான் பேசிக் அவங்களுடைய பிளீ அவங்க கேட்டது இன்னொரு புள்ளி வேற வேற அதில் பாதிக்கப்பட்டவர்களாக அதிமுகவோட புள்ளியா இருக்கலாம் அது பாதிக்கப்பட்டவர்களுடைய சார்பா சிபிஐ விசாரணை இது இதோட புள்ளில கிடையாது ஆனாலும் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் பண்ணிருக்கு அதை பொறுத்த மட்டும் எந்த ஒரு எங்களை பொறுத்த மட்டும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை ஏற்கிறோம் ஆனா சிபிஐ வந்து நியாயத்தை கண்டுபிடிச்சிடும் சிபிஐ வந்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருவாங்க உடனடியாக விசாரணை முடிஞ்சிடும் அப்படிங்கிறனால நம்ம கண்ணுக்கு எதிர்ப்பா பார்க்க முடியுது திருப்போணத்தில் திருப்போணத்தில் நடந்த அஜித் அஜித்குமாரோடைய படுகொலையை சிபிஐ என்ன பண்ணி வச்சிருக்குது இது வரைக்கும் எந்த நன்மையில சிபிஐ வச்சிருக்கு சிபிஐ பொறுத்தவரை சிபிஐனுடைய பிரச்சனையும் அவர்களுக்கு ஆள் கிடையாது வேலை பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது டெப்புடேஷன்ல தான் ஆள் எடுக்க வேண்டியது எடுத்துக்காட்டுக்காக அசோக் அவர்கள் சிபிஐ யில இருந்தார் இங்கே மதுரைக்கு அப்புறம் அவர் சிபிஐக்கு போனாரு அதனால அதிகாரிகள் இல்லாமல் சிபிஐ தத்தளிக்கிறது அதிக வழக்குகள் வருகின்றன அதை பொறுத்த மட்டும் ஒரு சரியான ஒரு தீர்வு காண முடியாத ஒரு அமைப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது இதுதான் சிபிஐனுடைய பிரச்சனை சிபிஐ என்பது அமித்ஷா அவர்களுடைய நரக பிரதமருக்கு ரிப்போர்ட் பண்ணாலும் அமித்ஷா அவர்களுடைய கைக்கு வந்திருந்தது அதனாலதான் சிபிஐ வழக்கு என்பது உடனே தீர்வாயிரும் உடனே நியாயம் கிடைச்சிருந்தது அதெல்லாம் வெறும் அதெல்லாம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இப்ப வெறும் அது வெறும் கண் துடைப்பு தான் திரு அமித்ஷா கையில் சிபிஐ இருக்கு சிபிஐ அவர் எப்படி பயன்படுத்த நினைக்கிறாரோ எல்முருகன் சொல்றாப்புல பயன்படுத்த நினைக்கிறாரா இல்ல திரு அண்ணாமலை சொல்றாப்புல சொல்றாப்போ பயன்படுத்தாங்கிறத திரு அண்ணாமலை அமித்ஷா அவர்களுக்காக முடிவு செய்வார் பாஜகவை பொறுத்த மட்டும் எங்கெல்லாம் கூட்டணி வைக்குதோ எங்கெல்லாம் உறவுகள் வைக்கிறோம் அந்த தோழமை கட்சிகளை அடித்து சாப்பிட்டு பாஜக பெரிதாகிறதுதான் தான் இருக்கு அதனுடைய டிஎன்ஏல இருக்குது பாஜக ஜனதா கட்சியாக இருக்கட்டும் ஜனதா தளமாக இருக்கட்டும் லோக் சக்தி ஜன இருக்கட்டும் அல்லது சிவசேனா கட்சியாக இருக்கட்டும் அல்லது இப்போ நம்ம ஜேடியூஆ இருக்கு ஜேடியூவாக இருக்கட்டும் இப்போ ஐக்கிய ஜனதா தளமாக இருக்கட்டும் எல்லா மாநிலங்களும் இதே தாங்க நடந்துட்டு இருக்குது இது அடுத்த அவர்களுடைய கட்டம் என்பது அதிமுக அதிமுகவை முழுசா அடித்து சாப்பிடணும் அப்படிங்கிற காத்த அமித்ஷா அண்ணா அதிமுகவை மாத்திருக்கார்கள் அவர்கள் முழுசா அடிச்சு அடுத்தது ஜேடியூக்கு என்ன நடக்குதோ அதே தான் அண்ணா அமித்ஷா அதிமுகவுக்கு நடக்கும் ஈக்குவல் சீட்டு கேட்பாங்க அதை எப்படி முறியடிக்கிற அது நடந்தே ஆகும் அதிமுகவை பிறத்த மட்டும் முழுதா முழுதாக அதை விழுங்குவதற்காக அமித்ஷா திட்டமிட்டிருக்கிறார் என்பது மட்டும் ரொம்ப உறுதி அதற்குண்டே முன்னோட்டம் தான் இப்போ ஐக்கிய ஜனதா தளத்தில் பீகார்ல நடந்தது உடனடியாக கூட்டி பேச வேண்டிய மிக முக்கியமான பிரச்சனை அவர் டேங்கர் லாரி இருந்த பிரச்சனைகளை உடனடியாக அரசு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் இதுல காலம் தாழ்த்துவது என்பது தீபாவளிக்கு முன்னால இதை தீர்வு காண்பது என்பது ரொம்ப முக்கியம் தீபாவளி நேரத்தில் இப்படிப்பட்ட சிக்கல் வரக்கூடாது அரசு அதற்கான உரிய நடவடிக்கை